மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அயர்லாந்து நாட்டினுடைய டப்ளின் நகரத்தில் செய்திகளை கொடுத்தாங்க. மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் அந்த செய்திகளை தான் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த செய்திகளில் மாதா நமக்கு தனிப்பட்ட விதத்தில் பேசுகிற மாதிரி இருக்கும். கேட்குற எல்லாருக்குமே அந்த செய்தி பொருந்தும். அதனால் இந்த செய்தியை ரொம்ப கவனமாக கேளுங்க. இது உலகத்துக்கு பொதுவாக கொடுக்க செய்தி அல்ல. ஒவ்வொருத்தரும் இதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இவங்களுக்கு என்ன சொல்கிற மாதிரி இருக்கும் மாதா. அதனால் இந்த செய்தியை கவனமாக கேட்டுக்கிட்டு மாதா சொல்கிற மாதிரி இதை செய்வோம். மாதா விரும்புகிறாங்க என்னென்னா, அந்த செய்தி கேட்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஜபத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அப்புறமா என்னுடைய செய்தியை கேளுங்கன்றாங்க மாதா. அதனால் அந்த சின்ன ஜபம் சொல்கின்ற பகுதி வரும். அப்போ நீங்கள் உங்களுடைய சொந்தமாக ஒரு சின்ன ஜபத்தை சொல்லி இந்த செய்தி எனக்கு புரிய வைங்க மாதாவே அப்படின்ற மாதிரி பேசிட்டு மாதாட்ட அதுக்கப்புறம் அந்த செய்திக்குள்ளே நீங்கள் போங்க. வாங்க மாதாவுடைய செய்திக்குள்ளே போவோம். மரியாயே வாழ்க.
ஜெபி, நம்பு, நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள். என் சிறிய குழந்தையே, உன் துன்பங்களாகிய மேகக்கூட்டங்களின் மத்தியில் ஒரு காரியம் உள்நுழைய வேண்டும். அதை நீ உறுதியாக பற்றி பிடிக்கவும் வேண்டும். அது என் குரல் உனக்குள் ஒலிக்கும் போது அக்குரலுக்கு செவிசாய்க்க நான் உன்னை அழைக்கும் போது அதுதான் உனக்கு மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் வேறெதுவும் உன்னை தொல்லைப்படுத்தக்கூடாது. என் வார்த்தைகள்தான் உனக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும். அவற்றையே நீ சார்ந்து இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை தவிர வேறெங்கும் நீ ஆறுதலை காண முடியாது.
அவையே உன் மகிழ்ச்சி. என் சிறு குழந்தையே, ஜெபி, நம்பு, நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள். என் குழந்தாய், உன்னில் ஆற்றல் எதுவும் இல்லை என்று நீ நினைக்கும் போது என் அன்பின் தைலத்தால் நான் உன்னை அபிஷேகம் செய்வேன். ஒரு உண்மையான அன்னை எப்போதும் நேசிக்கிறாள், அதிகமாக நேசிக்கிறாள் அல்லவா? அந்த அன்னையை விட என் குழந்தையே, நான் உன்னை அதிகம் நேசிக்கிறேன்.
அன்பானவர்களே, மாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி அயர்லாந்து நாட்டின் டப்ளின் நகரத்தில் உள்ள மரியாயின் மாசற்ற இதய சிற்றாலயத்தில் நமக்கு கொடுத்த செய்தி தான் இப்போ நீங்கள் கேட்டீங்க. மாதா ஒரு ஐந்து முக்கியமான செய்தியை நமக்கு தராங்க. இந்த ஐந்தும் நமக்கே சொல்லப்பட்ட செய்தி. அதனால் கஷ்டத்தில் இருக்கிறவங்க, துன்பத்தில் இருக்கிறவங்க, வேதனையில் இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல முடியாமல் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிற பிரச்சனைகள் இருக்கிறவங்க தயவு செய்து மாதா பேசுகிறத கேளுங்க. மாதா உங்களுக்காகவே நமக்காகவே சொல்கின்றார்கள். எனவே இந்த ஆறுதலான வார்த்தையை கேட்போம் மாதாட்ட. மாதா நம்ம பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பாங்க. முதல் செய்தி, என் சிறிய குழந்தையே, உன் துன்பங்களாகிய மேகக்கூட்டங்களின் மத்தியில் ஒரு காரியம் உள் நுழைய வேண்டும். அதை நீ உறுதியாக பற்றி பிடிக்க வேண்டும். அது என் குரல் உனக்குள் ஒலிக்கும்போது, அக்குரலுக்கு செவிசாய்க்க நான் உன்னை அழைக்கும்போது அதுதான் உனக்கு மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும்ன்றாங்க. அப்போ துன்பங்களாகிய மேகக்கூட்டங்கள் நம்மளை சூழ்ந்து எப்பயுமே இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே பல்வேறு விதமான துன்பங்களால் சூழப்பட்டிருக்கோம். அந்த துன்ப மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் மாதாவுடைய குரல் கேட்குது. அதை என்னென்னா அதை மட்டும் நீ எடுத்துக்க, அதை முக்கியமாக கருதிக்க அப்படின்ட்டு முதல் செய்தியாக சொல்கிறாங்க. ரெண்டாவது, உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் வேறு எதுவும் உன்னை தொல்லைப்படுத்தக்கூடாது. என் வார்த்தைகள் தான் உனக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும். மாதா சொல்கிறது, எது நடந்தாலும் நீ சரி அதை கண்டுக்காத. உன்னை சுற்றி எல்லா விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ், கவன சிதறல்கள், இன்னும் துன்பங்கள், வேதனைகள் உன்னை நோக்கி வர்றது எல்லாமே உன்னை பயமுறுத்தக்கூடியதாக இருக்கும். அது எதையுமே நீ கண்டுக்காதன்றாங்க. நான் உனக்கு என்னுடைய வார்த்தைகள் தான் உனக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும்ன்றாங்க மாதா. அவற்றையே நீ சார்ந்து இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை தவிர வேறெங்கும் நீ ஆறுதலை காண முடியாது. அவையே உன் மகிழ்ச்சின்றாங்க. அப்போ மாதாவை மட்டும் பிடிச்சுக்கிட்டோம்னா போதும், மீதி எல்லா துன்பமும் நம்மளை விட்டு விலகிறோம். மாதா அதுக்கு உண்டானது எல்லாமே செய்கிறதா மாதா சொல்கிறாங்க.
மூன்றாவது செய்தி முக்கியமானது இதுதான். என் சிறு குழந்தையே, ஜெபி, நம்பு, நான் உன் அருகில் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்கிறாங்க மாதா. ஆக ஜெபி, நம்பு, நான் உன் அருகில் இருக்கிறேன், இந்த மூணையும் நாம் மாதா இருக்கிறாங்கன்றத தெரிஞ்சிக்க அப்படின்றாங்க. நான் இருக்கிறேன் இதுக்கெல்லாம், இதிலெல்லாம் நீ செய்கிறப்ப அப்படின்றாங்க. ஜெபி, நம்பு, உன் உன் அருகில் இருக்கிறேன், இதை நீ தெரிஞ்சுக்கன்றாங்க மாதா. அப்போ எதை ஜெபிக்கிறது? அடுத்த கேள்வி வரும் இல்லையா? அப்போ மாதா சொல்லி கொடுத்த, மாதா நமக்கு தந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறதுக்கு தான் மாதாவோட விருப்பம். அவங்கள அதன் மூலமாக தான் நம்ம அதிகமாக மகிழ்ச்சிப்படுத்த முடியும்னு மாதாவே சொல்கிறாங்க. ஜெபமாலையை ஜெபிங்க, அதுதான் என்னைய மகிழ்ச்சிப்படுத்துதுன்றாங்க. அப்போ அதை பிடிச்சிட்டோம்னா போதும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜெபமாலை மூலம் மாதாவை நாம் பிடிக்க வேண்டும், மாதாவுடைய கரங்களை. அதுதான் மாதா சொல்கிறாங்க. நான்காவது செய்தி, என் குழந்தையே, உன்னில் ஆற்றல் எதுவும் இல்லை என்று நீ நினைக்கும் போது என் அன்பின் தைலத்தால் நான் உன்னை அபிஷேகம் செய்வேன். எல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு ஒன்றும் முடியாது அப்படின்னு நீ நினைக்கிறப்ப நான் உன்னை அபிஷேகம் செய்கிறேன்றாங்க. எதனால்? என் அன்பின் தைலத்தால்ன்றாங்க. மாதாவை தாய்க்குரிய த பாசத்தோடு அன்போடு நம்மளை இதை சொல்கிறாங்க. அப்போ இந்த அன்பின் தைலத்தால் நம்ம அபிஷேகம் செய்யப்படுறதை விரும்புமா விரும்பக்கூடாதா? இப்படி ஒரு தாய் நமக்கு இருக்கிறாங்க, அவங்கள நோக்கித்தானே நம்ம போகணும். அவங்கள விட்டுட்டு நம்மளை நம்ம போகிறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுது. நீ நினை போதும், நீ நினச்சினாவே போதும், எனக்கு என்ன எதுவும் முடியாது அப்படின்னு நினைக்கிறப்பயே என் அன்பின் தைலத்தால் நான் உன்னை அபிஷேகம் செய்வேன்றாங்க. கடைசி செய்தி, ஒரு உண்மையான அன்னை எப்போதும் நேசிக்கிறாள், அதிகமாக நேசிக்கிறாள் அல்லவா? அந்த அன்னையை விட என் குழந்தையே நான் உன்னை அதிகம் நேசிக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய தாய்களும் அந்த குழந்தை அவங்களுடைய பிள்ளைகளை நேசிக்கிறாங்க. நம்ம அம்மா நம்மளை அதிகமாக நேசிக்கிறாங்க, அதை விட அதிகமாக மாதா நம்மளை நேசிக்கிறதா மாதா சொல்கிறாங்க. யார் நமக்கு இந்த ஆறுதலை சொல்லுவா? இவ்வளோ ஆறுதலான வார்த்தையை யார் சொல்லுவா? தாய் இல்லாதவங்களுக்கு அப்போ தாய் இல்லா தாய் தான் அதிகம் நேசிக்கக்கூடியவங்க பிள்ளைய. அந்த தாயை இழந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் யார் இருக்கிறாங்கன்னா மாதா தான். தாய் இருக்கிறவங்களையும் அவங்கள விட அதிகமாக நேசிக்கிறது மாதாவான். இதை மாதா சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அப்போ மாதா நமக்கு இருக்கிறாங்க. அதை தான் இந்த செய்தியை தொடர நம்ம போட்டுட்ருக்குறோம். அவங்களுடைய ஒவ்வொரு செய்தியுமே ஆறுதல் கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுனால தான் நம்ம மரியன்னைக்கான ஒரு சேனலில் மாதா பேசின அந்த செய்தியை தொடராக சொல்லிட்டு வரோம். அதனால் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்தவங்க, துன்பப்படுறவங்க, வேதனையில் இருக்கிறவங்க கவலைப்படாதீர்கள். இந்த செய்தியை கேளுங்க. மாதா அவங்க கூட இருப்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, மாதா கூட நீங்கள் இருக்கணும், அவ்வளோதான். மாதா கூட இருக்கணும்.
அதுக்கு கூட ப்ளஸ் ஜெபமாலையை நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா போதும், மிகப்பெரிய ஆறுதல் தேர்தல் எல்லாமே நமக்கு மாதாவால் கொடுக்கப்படும். அன்பானவர்களே, இந்த செய்தியை நீங்கள் மட்டும் வச்சுக்காதீங்க, தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் செஞ்சு விடுங்க. மாதாவுடைய இந்த ஆறுதல் செய்தியை, மாதாவுடைய அன்பு, அரவணைப்பு, பாசம் எல்லாமே, உதவி எல்லாமே நமக்கு கிடைக்க வேண்டணும், எல்லாருக்கும் கிடைக்கணும், உங்களுக்கு கிடைச்ச மாதிரி. அதனால் இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.